என் அன்பு பிள்ளையே, இந்த karuppan உன்னிடத்தில் ஒரு சவால் விட்டு சொல்கின்றேன். அது என்னவென்றால், இன்று இரவுக்குள் நீ என்னை கண்டுவிட்டால் அடுத்த 24 மணி நேரத்தில் நல்ல செய்தியானது உன்னை தேடி வரும். என் அன்பு குழந்தையே, அப்பன் இப்படி சொல்லிவிட்டார்கள் என்று நீ எண்ணாதே. என் குழந்தையே, உன்னை தேடி நல்ல செய்தியை நான் எப்போது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் அனுப்பி வைப்பேன். நீ அதற்காக இந்த வாக்கானது என் கண்ணில் படாமல் போய்விட்டதே என்று வருத்தம் அடைய வேண்டாம். என் குழந்தையே, நீ இதுவரை அனுபவித்த எத்தனையோ சோதனைகளும் வேதனைகளும் இந்த அப்பனின் நெஞ்சை நிச்சயமாக பிழிந்து விட்டது. ஏனென்றால் நீ அனுபவித்த வேதனைகள் அத்தனை பெரியது. என் குழந்தையே, உன் அப்பன் இனி நிச்சயமாக உனக்கு இத்தகைய துன்பங்கள் எல்லாம் இனி நடக்க விடாமல் பார்த்து கொள்ளப் போகிறேன். இந்த கருப்பனின் ஆசிர்வாதம் உனக்கு இப்பொழுது கிடைத்து விட்டது என்று நீ நம்ப வேண்டும். குழந்தையே, நீ நீண்ட காலமாக இந்த அப்பனிடம் வந்து ஏங்கிக் கொண்டு வேண்டி நின்ற அனைத்துமே மிக விரைவாகவே உன்னை வந்து சேரப்போகிறது. உன்னுடைய கஷ்ட காலமானது முடிந்து இனி நல்ல நேரங்கள் உனக்கு தொடங்கப் போகிறது. இது இந்த கருப்பனின் சத்திய வாக்கு என்பதை நீ மறந்து விடாதே. நீ தேடி வந்தது எல்லாம் உன் கையிலே கிடைக்கப் போகிறது. நீ இந்த கருப்பனை வேண்டும் பொழுது நீ அதை நினைத்து கொண்டுதானே என்னிடத்திலே வேண்டினாய். நிச்சயமாக எல்லாம் உன்னுடைய கைகளில் வந்து சேரும் என்று நீ நம்பினாய் அல்லவா? என்னை மனதார உண்மையாக நீ வணங்கினாய் அல்லவா? நிச்சயமாக இந்த karuppan உனக்கு அதை செய்து தரப் போகிறேன். என் குழந்தையே, நான் உனக்கு துணையாக என்றும் இருந்து உன்னுடைய பாதைகளில் உன்னை வழிநடத்தி செல்வேன். உனக்கு வந்த சோதனைகளும் தோல்விகளும் உனக்கு சாதாரணமாக வரவில்லை. அவை தனியாகவும் வரவில்லை. அவை உன் கூடவே இருந்து உனக்கு தேவையில்லாத வார்த்தைகளை பேசும் ஒரு சில நபர்களால் தான் உனக்கு அத்தனையும் நடந்திருக்கிறது. நீயாகவே உன் சொந்த புத்தி கொண்டு அதை செய்யவில்லை என்பதை இப்பொழுதாவது புரிந்து கொள். தங்கமே, அதையெல்லாம் நீ கடந்து வர வேண்டும் என்பதற்காகத்தான் உனக்கு இந்த சோதனைகளை எல்லாம் தாங்கிக் கொள்ளக்கூடிய வலிமையை நான் கொடுத்திருக்கிறேன். ஏனென்றால் நீ அதனை தாங்கித்தானே இன்னும் தைரியமாக இருக்கின்றாய். என் குழந்தையே, அது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடத்தை உனக்கு கற்று தந்திருக்கிறது. அதுதான் அனுபவ பாடம். என் குழந்தையே, உனக்கு பல கர்மாக்கள் இருக்கிறது. அப்படியானால் நான் பாவம் செய்திருக்கிறேனா என்று நீ இந்த அப்பனிடத்திலே கேட்டால் நான் உனக்கு ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். நீ எத்தனை பாவங்களை வேண்டுமானாலும் செய்திருக்கலாம், அல்லது உன்னுடைய முன்னோர்களின் பாவங்களாக கூட இருக்கலாம். உனக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதற்கான காரணங்களும் இருக்கிறது. அதனால் உன் அப்பன் உனக்கு அதில் ஒரே ஒரு தீர்வை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். மக்களுக்கு செய்யும் சேவையே மகேசனின் சேவை என்பதை நீ புரிந்திருப்பாய் அல்லவா? அதனால் இல்லாதவர்களுக்காக நீ உன்னால் இயன்ற உதவிகளை எல்லாம் நீ செய்து வர வேண்டும். உனக்கு பல கர்மாக்கள் இருந்தாலும் சரி, பல புண்ணியங்கள் இருந்தாலும் சரி, நீ இதை செய்து வந்தால் இன்னும் உனக்கு புண்ணியங்கள் கூடும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய கர்மாக்கள் எல்லாம் உன்னை விட்டு விலக வேண்டுமானால் நீ பல புண்ணியங்களை செய்ய வேண்டும். உனக்கு கர்மாக்கள் இருக்கிறதா புண்ணியங்கள் இருக்கிறதா என்று ஆராய்வதை எல்லாம் விட்டுவிட்டு இந்த ஒரு செயலை மட்டும் நீ செய்து வர வேண்டும். என் குழந்தையே, ஏனென்றால் ஒருவேளை உனக்கு பாவங்கள் அதிகமாக இருக்கிறது என்றால் உனக்கான பலன்கள் நிச்சயமாக குறைவாகத்தான் கிடைக்கும். அதுபோல உன்னுடைய புண்ணியங்கள் உனக்கு அதிகமாக இருக்கிறது என்றால் உன்னுடைய வருங்கால சந்ததியினரையும் சேர்த்து அது காப்பாற்றும். ஏனென்றால் இதுதான் பிரபஞ்ச விதி என்பதை நீ புரிந்து கொள். அதனால்தான் உன் அப்பன் உன்னை தானம் வழங்கு என்று உன்னிடத்திலே சொல்கின்றேன். என்றால் நீ படுகின்ற இத்தனை வேதனைகளையும் உன் எதிர்கால சந்ததியினர்கள் படக்கூடாது. அவர்கள் என்ன பாவம் செய்தார்கள் என்பதை நீ நினைத்து பார்க்க வேண்டும். என் குழந்தையே, நீ வாய் திறந்து சொல்ல முடியாமல் இருக்கின்ற நீ தவிக்கின்ற விஷயங்களை கூட நிச்சயமாக உனக்கு இந்த கருப்பன் தீர்த்து தருவேன். நான் உன்னுடைய வேதனைகளை எல்லாம் என் கண் திறந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஒரு சில விஷயங்களில் நீ மிகப்பெரிய துன்பங்களை எல்லாம் அனுபவித்து வந்து விட்டாய். என் குழந்தையே, நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் சோதனைகள் எல்லாம் உன்னை விட்டு எப்படி காணாமல் போகப் போகிறது என்று நினைக்கிற அளவிற்கு உன்னுடைய செயலானது இனி இருக்க வேண்டும். இந்த அப்பன் உனக்கு பேர் உதவியை செய்ய போகின்றேன். இந்த நல்ல செய்தியை நான் நிச்சயமாக உனக்கு நான் தரப்போகின்றேன். என் குழந்தையே, உனக்கான மன சங்கடங்களை யார் வேண்டுமானாலும் தந்துவிட்டு போகட்டும், அது அவர்களுடைய குணம். ஆனால் முடிந்தவரை நீ மற்றவர்களுக்கு நல்லதைத்தான் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னால் இயன்றவரை மற்றவர்களுக்கு நீ அன்னமிட வேண்டும். மற்றவர்களின் பசி துயரை நீ போக்கும் பொழுது உனக்கான புண்ணியங்கள் மேலும் மேலும் கூடும். மற்றவர்களை நிம்மதியாக சிரிக்க வைத்தும் அவர்களுடைய கவலைகளை போக்க வைத்தும் நீ சந்தோஷம் கொண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கை சுறுசுறுப்பாக இருக்கும். அது மட்டுமல்ல, எந்த கவலைகளும் உன்னை தீண்டாமல் பார்த்து கொள்ளும். எத்தனை சோதனைகள் எத்தனை தடங்கல்கள் வந்தாலும் உன்னுடைய சிரிப்பானது நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய பாடத்தை கற்றுத்தந்து உனக்கு மன நிம்மதியை தரக்கூடிய விஷயமாக அமையும். அப்பன் சொல்கின்றபடி நீ நடந்து கொண்டால் அந்த சோதனைகள்லாம் பொடி பொடியாக தூள் தூளாகிவிடும் என்பதை மறக்கக்கூடாது. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் குழந்தையாக நீ இருக்கின்ற காரணத்தினால் மனதால் யாரையும் இனி வஞ்சித்து விடாதே. யாருக்கும் எந்த ஒரு சாபமும் கொடுத்து விடாதே. யார் உனக்கு எத்தகைய தீங்கு செய்தாலும் நீ உன் வாயால் நிச்சயமாக அவர்களுக்கு எந்த ஒரு கடுஞ்சொல்லையும் பேசிவிடக்கூடாது. அதுபோல யாருக்கும் நீ எந்த ஒரு கெடுதலையும் நினைத்து விடக்கூடாது.
நீ எதை மற்றவர்களுக்கு செய்கின்றாயோ அதுதான் உன்னை வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் உன் அப்பன் உனக்கு இதை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டு இருக்கிறேன். அங்கே நீ யாருக்காவது சாபம் கொடுத்தாலோ, யாராவது மனம் வருந்தும்படி நீ நடந்து கொண்டாலோ, அவர் விடுகின்ற அவர் பட்ட அந்த மன வருத்தமானது நிச்சயமாக உன்னை பாதிக்கும். அதன் பிறகு நீ எத்தனை வேண்டுதல் வைத்தாலும் நிச்சயமாக அது உன்னை கஷ்டத்தில் ஆழ்த்தும் என்பதை புரிந்து கொள். அதுபோலத்தான் என் தங்கமே, உனக்கு யாராவது கெடுதல்கள் செய்தாலும், உனக்கு யாராவது சாபத்தை கொடுத்தாலும், மற்றவர்கள் உன்னை துன்பத்தில் ஆழ்த்தினாலும் அவர்களுக்கான தண்டனை என்பது நிச்சயமாக இந்த அப்பனின் கைகளால் கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. கருப்பன் என்றென்றைக்கும் நல்லதை மட்டுமே செய்வேன். அதுபோல இந்த வாக்கில் இருக்கக்கூடிய உண்மையை உணர்ந்து நீ எதை செய்ய வேண்டுமோ அதை மட்டுமே செய்து கொண்டு வர வேண்டும். உன் வாழ்க்கையானது சிறப்பாக மாற்றி தரக்கூடியது இந்த அப்பனின் பொறுப்பு. செல்லமே, நீ நல்ல விஷயங்களை தொடர்ந்து செய்து கொண்டு வரும் பொழுது உனக்கான பாவ மன்னிப்பானது நிச்சயமாக கொடுக்கப்படும். அந்த மன்னிப்பினை இந்த கருப்பன் உனக்கு பெற்று கொடுப்பேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். இப்பொழுதெல்லாம் நீ தவறுகளை குறைத்து கொண்டு நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறாயானால் அதை தொடர்ந்து நீ நல்ல விஷயங்களை நிறுத்தாமல் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதை பெருமைக்காகவோ விளம்பரத்திற்காகவோ இனி ஒருபோதும் செய்துவிடக்கூடாது. ஏனென்றால் எதிர்பாராமல் செய்யக்கூடிய உதவியானது உனக்கு உண்மையான பலன்களை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் உனக்கு நிச்சயமாக இது போன்று செய்கின்ற உனக்கு நல்ல செய்தியினை கொண்டு வருவேன். நீ எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய செய்தியானது நிச்சயம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அது மட்டுமல்ல, உன் முன்னோர்கள் செய்த பாவங்களாக இருந்தாலும் சரி, நீ செய்த பாவங்களாக இருந்தாலும் சரி, உன்னுடைய நல்ல செயல்கள் அவற்றையெல்லாம் போக்கி உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்கும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.